கார்த்தி ரேவதி சீரியலை பராட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மாட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்திக் வந்து ரேவதி வந்து கண்டிஷன் போடுறாங்க. எல்லாத்துக்கும் வந்து சரி சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சிவனாண்டி. எப்படி இருந்தாலும் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியும். கார்த்தி, நீ மாப்பிள்ளையே வரப்போறியா இந்த குடும்பத்துக்கு? நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு குடும்பத்துக்கு மாப்பிள்ளையாக வந்துட்டேன்னா எனக்கு நான் வைக்கிற மிகப்பெரிய ஆப்பு. இப்போ நான் வந்து அந்த மாப்பிள்ளையை வந்து வெளியில் வந்து விட சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. டே மகேஷ்னு ஒருத்தன் கூட்டிகிட்டு போனீங்களாடா, அவன் எப்படி போனானோ அதே மாதிரி மண்டபத்து வாசலில் வந்து இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன அவனை வச்சு தாண்டா அடுத்த திட்டம் போட வேண்டியது இருக்குது, இனிமேட்டு அவன் நம்மள ஒருத்தன் அப்படின்னு சொல்லும்போது சரிண்ணான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வெளியில் வந்து வந்து நிற்கிறாங்க. அவங்க அண்ணி வந்து சில பல விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறாங்க. நீ இது மாதிரி தாண்டா நடந்துக்கணும், இல்லாட்டி இது மாதிரிலாம் பிரச்சனை ஆகிடும்னு சொன்னோன்னே அச்சோச்சோ அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. கார்த்தி வந்து மாப்பிள்ளை கெட்டப்பில் வந்து வரப்போ கரெக்டாக அந்த இடத்துல நிப்பாட்டுங்கிற மாதிரி மகேஷ் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னடா நீ எங்கடா போன, கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு போனியா? நான் எங்கெங்க கல்யாணம்லாம் வேணான்னு சொல்லிட்டு போக போகிறேன், இங்கே நடந்ததே வேற ஒரு விஷயம், என்னை யாரோ ஒருத்தவங்க வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படா கூட்டிகிட்டு போனாங்க, என்னை தூங்க வச்சுட்டு அவங்க மட்டும் கூட்டிகிட்டு போனாங்கங்கிற மாதிரி மகேஷ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டாலும் வந்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. ஏடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி, யார் காரணம் சிவனாண்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுங்கள் மாப்பிள்ள. ஆவுன்னா என்னையே சொல்லிக்கிட்டுரு, இதுவே உனக்கு வேலையாக போச்சு. பாருங்க மக்களே, நான் மாட்டுக்கு இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என்னையே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க. நீ கூப்பிட்டனால தானே இந்த மண்டபத்துக்கே வந்தேன், நான்லாம் ஏன்டா உன்னை நம்ப போகிறேன், நீ தாண்டா ஏதாவது பண்ணியிருப்ப. சொல்லுங்கள், சிவனாண்டி கூட பண்ணியிருக்கலாம், இல்லை சிவனாண்டி ஆளுங்க கூட இருக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயம் இவன் தான் என்னை கூட்டிகிட்டு போனான், இவன்கிட்ட என்னோடய ஆதாரம் வந்து மாட்டிக்கிச்சு, அதனால இவன் என்ன சொல்கிறானோ அதானே என்னால் செய்ய முடியுங்கிற மாதிரி கேவலமாக வந்து வச்சுட்டு இருக்கிறப்ப இல்லைங்க கார்த்தி தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது கார்த்தியா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. டேய் இப்போ பாத்தியாடா, இவன் வந்து இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையே ஆனால் கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா இவன் கெட்டவன், எங்களில் ஒருத்தனாக இருக்கிறப்ப எனக்கு வந்து பல மடங்கு வந்து நன்மை தான் செய்ய முடியும். நிச்சயம் ரேவதிக்கும் இவனுக்கும் விவாகரத்து வாங்கி தர அளவுக்கு கூட நாங்கள் திட்டம் போட்டு வச்சுருவோம். சாமுண்டீஸ்வரி வந்து நான் தான் வந்து ஜெயித்த மாதிரி இருக்கணும், மகேஷுக்கும் நிச்சயம் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்க வேண்டியது என்னோட பொறுப்புங்கிற மாதிரி சொன்னோன்னே சாமுண்டீஸ்வரியிலேருந்து எல்லோரும் வந்து கார்த்தியை வந்து பார்க்குறாங்க. கார்த்தி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல. என்ன முருகா இப்படியெல்லாம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லும்போது, இரு இரு, கதைக்களத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்விஸ்டெல்லாம் இருந்தால் தானே சுவாரஸ்யமாக இருக்கும், பொறுமையாக இரு. என்ன முருகா கடைசி நேரத்தில் இந்த மாப்பிள்ளை வந்துட்டாங்க, இவன் சொல்கிறதெல்லாம் யாரும் வந்து நம்ப மாட்டாங்க, குறிப்பாக வந்து சாமுண்டீஸ்வரி வந்து நம்ப மாட்டாங்க. அப்படியா சொல்கிற, நீ சொன்னால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, மாப்பிள்ளை உங்கள் மேலே எனக்கு மரியாதையெல்லாம் இருக்குது, ஆனால் கார்த்தி அடித்ததை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவன் எதுக்கு நம்ம மேலே பழி போட்டுக்கிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையே. அப்போனா இவனுக்கு இந்த சிவனாண்டிக்கு எதுவும் பிரச்சனை இருக்குமா, இல்லை நம்மள மாதிரி வேற ஒருத்தனை பார்த்துட்டு இவன் தப்பாக வந்து சொல்லிகிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏன்பா என்ன வந்து அடிச்ச அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்போனா இவன் என்ன திட்டம் போட்டிருக்கானா எனக்கு இப்போ தான் தெரியுது. மகேஷை வந்து இங்கேருந்து அடித்து துரத்தி விட்டுட்டா அந்த இடத்துக்கு இவன் வரலாங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டான். காசு பணத்துக்கெல்லாம் ஆசையே படமாட்டாங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்போ ரேவதி வந்து யார் கேட்டும் வந்து சம்மதம் சொல்லவே இல்லை. ஆனால் கார்த்தி வந்து அந்த ரூம்குள்ளே போனோன்னே ரேவதி மாட்டுக்கு சம்மதம் சொல்லியிருக்கா. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது தான் ரேவதிக்கும் கார்த்திக்கும் உள்ள சண்டை வந்து பெருசாகிட்டே போகுது. ஓ, இது எல்லாத்துக்கும் காரணம் இவன் தானா, மகேஷை வந்து நம்ம தப்பாக நினச்சிட்டோமே, அப்போனா இவன் கையில் மோதிரம் போட்டிருந்தானா நிச்சயம் வந்து இவன் நம்மளை சும்மா விட்டுருக்க மாட்டான், சொத்துக்காக தான் ஆசைப்பட்டிருக்கானா, இதை நம்ம கார்த்திகிட்டேருந்து எதிரே பார்க்கலங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரேவதி கார்த்தியை பற்றி தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் என் மேலே சந்தேகப்படுறீங்களா? கார்த்தி வந்து பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவனுக்கு பணம் தேவைன்னா என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் இந்த விஷயத்தை வந்து நம்ம லேசாக வந்து ஹேண்டில் பண்ணவே முடியாது. எது வேணாலும் உண்மையாக இருக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மகேஷ் வந்து நமக்கு நேத்தி தான் தெரியும், ஆனால் கார்த்தி நமக்கு ரொம்ப நாளாக தெரியும். ஊருக்குள்ளே நம்மளோட செல்வாக்கை வந்து பல மடங்கு ஏற்றுனவன். அப்படி இருக்கும்போது மாப்பிள்ளை நீங்கள் தப்பாக கூட பார்த்துக்கிட்டு இருக்கலாம், கார்த்தியை நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லும்போது உடனே அங்கே இருக்கிறவங்களாம் வந்து கார்த்தி வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.